ஓம் நம சிவாய. Chennai Yathras tours and travels நடத்தும் நவ ஜோதிர்லிங்க ஸ்தல யாத்திரை. இந்த யாத்திரை குறித்த விவரங்களை இப்பொழுது பார்க்கலாம். பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்பது ஜோதிர்லிங்கங்களை ஒரு சேர காணக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம் இந்த சுற்றுலாவில் அமைந்துள்ளது. முதல் ஜோதிர்லிங்கம் ஆந்திராவில் அமைந்துள்ள அருள்மிகு மல்லிகார்ஜுனர். இவரை தரிசனம் செய்த பிறகு இரண்டாவது ஜோதிர்லிங்கம் மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைந்துள்ள பீமாசங்கர் ஜோதிர்லிங்கம். மூன்றாவதாக திரியம்பகேஸ்வரர் ஜோதிர்லிங்கம் தரிசனம். நான்காவதாக கிருஷ்ணேஸ்வர் ஜோதிர்லிங்கம் தரிசனம். ஐந்தாவதாக பர்லி வைத்தியநாத் ஜோதிர்லிங்கம் தரிசனம். ஆறாவதாக அவுண்ட நாகநாத் ஜோதிர்லிங்கம் தரிசனம். ஏழாவதாக மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ள நர்மதா நதிக்கரையில் அமைந்துள்ள அருள்மிகு ஓங்காரேஸ்வரர் ஜோதிர்லிங்கம் தரிசனம். எட்டாவதாக உஜ்ஜயினியில் அமைந்துள்ள அருள்மிகு மகாகாலேஸ்வரர் ஜோதிர்லிங்கம் தரிசனம். ஒன்பதாவதாக குஜராத் மாநிலத்தில் அமைந்துள்ள சிறப்பு வாய்ந்த அருள்மிகு சோமநாதேஸ்வரர் சோம்நாத் ஜோதிர்லிங்கம் தரிசனம். போகும் வழியில் இருக்கக்கூடிய கொடியார் மாதா, இவங்க வந்து சக்தி பீடத்துல ஒரு சக்தி பீடம். இந்த கொடியார் மாதா அம்மனை தரிசனம் பண்றோம். பஞ்ச பாண்டவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜை செய்த கடல் உள்வாங்கும் நிஷ்கலன் மகாதேவ் திருக்கோவில், நிஷ்கலன் மகாதேவ் கோயிலையும் தரிசனம் பண்றோம். அகமதாபாத்ல இருக்கக்கூடிய மார்க்கெட்டு, புகழ்பெற்ற அக்ஷர்தம், இது போல என்னென்ன இடம்லாம் பார்க்க முடியுமோ அதெல்லாம் நம்ம பார்த்து தரிசனம் பண்றோம். இந்த யாத்திரையில கலந்து கொண்டு இறைவன் அருள் பெறுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம். உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra tours and travels.